Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, 5 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு நண்டு வறுவல் செஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ நண்டு எடுத்துருக்கிறேன். மூணே மூணு நண்டு தாங்க இருக்குது அரை கிலோ. பாருங்கள், பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது 3 பீஸ் இருக்குது. நம்ம இதை கட் பண்ணிக்கலாம் சமைக்கும் போது. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் சட்டி வச்சு 2 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். அரை ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா வெடிக்குதுங்க. இப்போ பொடியாக நறுக்குனா 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம்னா ஒரு அரை கப்பு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 10-20 பல்லு நாட்டு பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். நல்லா இடிச்சுக்கலாம். ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கிட்டா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்தா போதும். வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இது மாதிரி பூண்டு சேர்க்க, இந்த கடல் உணவில் பூண்டு சேர்க்கும் போது கவுச்சி வாசனை எதுவும் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாய்வு அதுக்கெல்லாம் இந்த பூண்டு ரொம்ப நல்லது. நல்லா வதங்கட்டும். அது கூடவே பொடியாக நறுக்குன்னு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி கலவை கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பிறகு சேர்க்கணும். பிறகு சேர்க்கும் போது நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கணும். உப்பு நல்லா வதங்கட்டுங்க. பாருங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இது நல்லா அந்த நண்டில் வந்து இந்த மசாலா நல்லா கோட்டாகி ரொம்ப நல்லாயிருக்கும். நண்டு வந்து சளிக்கெல்லாம் அந்த மழை காலத்தில் சாப்பிட்றது நண்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நெஞ்சு சளியெல்லாம் நண்டு நல்லா கரைச்சிரும். ஆனால் நண்டு ஹீட்டு, அதனால் வெயில் காலத்தில் சாப்பிட்றத விட குளிர்காலத்தில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம நண்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், முழு நண்டாக இருந்ததுலேயே நான் இது மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சிக்கிட்டேன். காலையும் இது மாதிரி உடைக்கும் போது இதுக்குள்ளே நல்ல மசாலாலாம் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நண்டு கால் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக நான் உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த மசாலா கூட சேர்த்து பிரட்டிக்கலாங்க. அந்த வெங்காயம் தக்காளி இது கூட நண்டு சமைச்சாலே கடக்கு முடக்குன்னு அந்த சவுண்டு தான். கடிக்கும் போதும் சரி, சமைக்கும் போதும் சரி, இந்த கடமுடங்கிற சவுண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே நல்லா ஒரு 1.5 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள். நான் மீன் குழம்புக்கெல்லாம் இந்த மசாலா தான் யூஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே. நீங்கள் மீன் குழம்புக்கெல்லாம் எந்த மசாலா யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டியும் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க மசாலா சேர்க்கும் போது. இந்த மசாலா எல்லாம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா எல்லாம் நண்டில் கோட்டாகிற மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டணும். ஆனால் அடி பிடிக்கும். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் அரைச்சிருக்கிறேன், அதோட தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரணுங்க. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் இன்னும் நம்ம தேங்காய் பேஸ்டெல்லாம் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா அந்த மசாலாவை சுண்டி அதில் நண்டில் ஒட்டி இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து இந்த நண்டு வெந்து வரட்டும். ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதும். நண்டு இறாலெல்லாம் சீக்கிரமே வெந்துடும். நண்டு, இறால், மீன், அந்த கடல் உணவு எல்லாமே சீக்கிரமே வெந்துடுங்க. இப்போ நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. மசாலாலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இன்னும் சுண்டி நல்லா ட்ரையாக வேணும்னா நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்காம இப்படியே ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு, அதாவது சோம்பு ஒரு 1/4 மூடி தேங்காயும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன் நைஸாக, அதை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது இந்த நண்டு வந்து ரொம்ப ஹீட்டுனால இது தேங்காய் பாலை, அந்த தேங்காயில் உள்ள தேங்காய் பாலெல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு தொக்கு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரையாக வேணும்னா இன்னும் நல்லா சுண்ட வச்சுக்கலாம். தொக்கா வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மசாலா. ஒயிட் ரைஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மசாலா சுண்டி வரட்டும். நீங்கள் உப்பு காரம்லாம் இந்த ஸ்டேஜில் நல்லா பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாலாம் பாருங்க, நல்லா நண்டில் சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. எப்படி நல்லா நண்டு இன்னும் ஒரு நிமிஷம் வேகணும். இன்னும் கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம மிளகு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நான் அதிகமாக மிளகு சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா மிளகுத்தூள் லேசாக இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.